ஆங்கிலத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடியோ லெசன்ஸ் அப்லோட் செய்துள்ளேன். என்னுடைய சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. என்னுடைய வீடியோஸ் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இனி தேவை நெகிழ்ச்சி வகைகள். ஒரு கொடுக்கப்பட்ட தேவை மாற்றம் எந்த அளவு வாங்கும் அளவில் மாற்றத்தை தோற்றுவிக்கிறது என்பதை கணக்கிடுவதே தேவை நெகிழ்ச்சி ஆகும். தேவை அளவில் ஏற்படும் சதவீத மாற்றத்தை விலையில் ஏற்படும் சதவீத மாற்றத்தால் வகுக்க கிடைப்பதே தேவை நெகிழ்ச்சி என்பதை சென்ற வீடியோவில் பார்த்தோம். தேவை நெகிழ்ச்சி மதிப்பின் அடிப்படையில் தேவை நெகிழ்ச்சியை ஐந்து வகைகளாக பிரிக்கலாம். அது குறித்து இங்கு பார்ப்போம். முற்றிலும் நெகிழ்ச்சியான தேவை, பெர்ஃபெக்ட்லி எலாஸ்டிக் டிமாண்ட். தேவை நெகிழ்ச்சி மதிப்பு முடிவிலி, இன்ஃபைனட். முற்றிலும் நெகிழ்ச்சியற்ற தேவை, பெர்ஃபெக்ட்லி இன்எலாஸ்டிக் டிமாண்ட். தேவை நெகிழ்ச்சி மதிப்பு சைஃபர், ஜீரோ. இவை இரண்டுக்கும் இடையில் ஒப்பீட்டளவில் நெகிழ்ச்சியான தேவை, ரிலேட்டிவ்லி எலாஸ்டிக் டிமாண்ட், இதன் மதிப்பு ஒன்றுக்கும் அதிகம். ஒன்றுக்கு சமமான தேவை நெகிழ்ச்சி, யூனிட்டரி எலாஸ்டிக் டிமாண்ட், இதன் தேவை நெகிழ்ச்சி மதிப்பு சரியாக ஒன்று. ஒப்பீட்டளவில் நெகிழ்ச்சியற்ற தேவை, ரிலேட்டிவ்லி இன்எலாஸ்டிக் டிமாண்ட், இதன் தேவை நெகிழ்ச்சி மதிப்பு ஒன்றுக்கும் குறைவு. இவ்வாறாக தேவை நெகிழ்ச்சி ஐந்து வகைப்படும். இனி இவற்றுக்கான விளக்கங்களை இங்கு பார்ப்போம். முற்றிலும் நெகிழ்ச்சியான தேவை. இந்த வரைபடத்தை பாருங்கள். தேவை கோடு கிடைமட்டமாக, அதாவது பிளாட்டாக எக்ஸ் அச்சிற்கு இணையாக செல்கிறது. கொடுக்கப்பட்ட விலையில் எண்ணற்ற பொருட்கள் வாங்கப்படுவதை இத்தேவைக்கோடு உணர்த்துகிறது. வேறு விதமாக கூறுவதானால், நிலவுகின்ற விலையில் தேவை நீண்டு கொண்டோ அல்லது சுருங்கிக் கொண்டோ செல்லும் என்ற நிலையை இத்தேவை வளைகோடு காட்டுகிறது. இது முற்றிலும் நெகிழ்ச்சியான தேவையாகும். ஒப்பீட்டளவில் நெகிழ்ச்சியான தேவை. இந்த தேவைக்கோடு மிகவும் சரிவாக, ரிலேட்டிவ்லி ஃபிளாட்டாக காணப்படுகிறது. விலையின் விகித மாற்றத்தை விட தேவையின் விகித மாற்றம் அதிகமாக உள்ளது என்பதை இத்தேவைக்கோடு காட்டுகிறது. விலை பி டூவிலிருந்து பி ஒன்னாக குறையும் பொழுது தேவை அளவு எம் ஒன்னிலிருந்து எம் டூ ஆக அதிகரிக்கிறது. விலை இருபது சதவிகிதம் என்று குறைகிறது என்று வைத்துக்கொண்டால் தேவை அளவு எண்பது சதவீதம் அதிகரிக்கிறது என்பது பொருள்.
இத்தேவைக்கோடு ஒப்பீட்டளவில் நெகிழ்ச்சியான தேவையை குறிக்கிறது. ஒன்றுக்கு சமமான தேவை நெகிழ்ச்சி. விலை எந்த விகிதத்தில் மாறுபடுகிறதோ அதே விகிதத்தில் தேவையின் அளவு மாறுவதை ஒன்றுக்கு சமமான தேவை நெகிழ்ச்சி என்கிறோம். தேவைக்கோடு நேர்கோடாக அமையாமல் ஒரு வளைகோடாக நான் லீனியராக இருப்பதை கவனியுங்கள். இத்தகைய ஒன்றுக்கு சமமான தேவை நெகிழ்ச்சியை குறிக்கும் வளைகோட்டினை ரெக்டாங்குலர் ஹைப்பர்போலா என கூறுகிறோம். விலை பி டூவிலிருந்து பி ஒன்னாக குறையும் பொழுது தேவை எம் ஒன்னிலிருந்து எம் டூ ஆக அதிகரிக்கிறது. விலை முப்பது சதவிகிதம் என்று குறைகிற போது தேவை அளவு சரியாக முப்பது சதவிகிதம் தான் அதிகரிக்கிறது. இத்தேவைக்கோடு ஒன்றுக்கு சமமான தேவை நெகிழ்ச்சியை குறிக்கிறது. ஒப்பீட்டளவில் நெகிழ்ச்சியற்ற தேவை. இத்தேவைக்கோடு மிகவும் சரிவு குறைந்து ரிலேட்டிவ்லி ஸ்டீப் ஆக காணப்படுகிறது. விலையின் விகித மாற்றத்தை விட தேவையின் விகித மாற்றம் குறைவாக உள்ளது என்பதை இத்தேவைக்கோடு காட்டுகிறது. விலை பி டூவிலிருந்து பி ஒன் ஆக குறையும் பொழுது தேவை எம் ஒன்னிலிருந்து எம் டூ ஆக அதிகரிக்கிறது. விலை ஐம்பது சதவிகிதம் என்று குறைகிற போது தேவை அளவு இருபது சதவிகிதம் தான் அதிகரிக்கிறது. இத்தேவைக்கோடு ஒப்பீட்டளவில் நெகிழ்ச்சியற்ற தேவையை குறிக்கிறது. முற்றிலும் நெகிழ்ச்சியற்ற தேவை. இந்த வரைபடத்தை பாருங்கள். தேவைக்கோடு செங்குத்தாக ஒய் அச்சுக்கு இணையாக செல்கிறது. விலை பி டூவிலிருந்து பி ஒன் ஆக குறையும் பொழுது தேவை எம்மிலேயே நிலை கொண்டுள்ளது. விலையில் ஏற்படும் மாற்றங்கள் தேவையின் அளவில் எந்த மாற்றத்தையும் தோற்றுவிக்கவில்லை என்றால் அது முற்றிலும் நெகிழ்ச்சியற்ற தேவையாகும். இக்காணொளியில் தேவை நெகிழ்ச்சி வகைகளை பார்த்தோம். அடுத்த காணொளியில் தேவை நெகிழ்ச்சியை எவ்வாறு அளவிடலாம் என்று பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம்.